ஃப்ரெண்ட்ஸ் டுடே பி நிவின் வந்து விஜய் கிட்ட சொல்றாரு அன்னைக்கு எனக்கும் ராகுனிக்கோ இருக்க வேண்டிய கல்யாணத்தை நீங்க எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க காவேரி அன்னைக்கு உங்களுக்கு தேவைப்படல அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டு காவேரிக்காக என்னை வெயிட் பண்ண சொன்னீங்க இப்போ உங்களுக்கு காவேரி வேணுன்றனால நீங்க எமுனாவை கட்டி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க விஜய் சொல்றாரு நான் உன்னை வந்து காவேரிக்காக வெயிட் பண்ண சொன்னேன் தவிர யமுனா கூட பேசி பழகுன்னு சொல்லல யமுனாக்கு ஹோப் கொடுத்தது நீ தான் போலீஸ் போச்சுன்னு போச்சு உன்னை உன்னதான் புடிச்சு ஜெயில போடுவாங்க என்னெல்லாம் நீ சொன்னா ஒரு ரீசனாகவும் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க நிவின் வந்து பயப்படுறாரு விஜய் வந்து வான் பண்றாரு நாளைக்கு கோயிலுக்கு வந்து உனக்கோ யமுனாவுக்கோ கல்யாணம்னு சொல்றாங்க நிவீனா அந்த பிளேஸ்ல இருந்து வந்துடுறாரு ராகினியும் பசுபதியும் காட்டுறாங்க ராகினி வந்து வெண்ணிலாவை கண்டுபிடிக்க முடிலு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க பசுபதி சொல்றாரு நிவீனா விஜயை மீட் பண்ணி பேசியிருக்காங்க என்ன விஷயம் தெரியலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஏதோ ஒன்று இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்றாரு வீட்டில் விஜய் வந்திருக்காரு காவேரியோட ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலான்ட்டு வர்றாரு அப்ப வந்து காவேரிக்கும் அவருக்கும் மேரேஜ் ஆனப்போ எடுத்த போட்டோஸ் இருக்கு அதை பார்த்து ரசிக்கிறாரு காவேரி வந்து யமுனாவை தேடுறாங்க யமுனா வந்து காவேரியை பயமுத்துறாங்க நான் ஒரு நிமிஷத்துல பயந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க என்னக்கா சின்ன குழந்தை மாதிரி இருக்க அப்படின்னு சொல்றாங்க நீ காணுன்றனால நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இதுக்கப்புறம் சத்தியமா இப்படிலாம் பண்ண மாட்டேங்கு சொல்லிட்டு காவேரி மேல ப்ராமிஸ் பண்றாங்க என் மேல உனக்கு அக்கறை அக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க காவேரி சொல்றாங்க உன் மேல எல்லாருக்குமே அக்கறை இருக்கு நீ தான் நிவின் தான் அக்கறை காற்றமே நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க காவேரி வந்து நிவினுக்கு கால் பண்றாங்க எதுக்கு மேரேஜுக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க உனக்கு கோவம் தங்கச்சிதான் முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து கோவமா பேசுறாரு தேங்க்யூ